Please connect the mobile phone to format the memory card. Start recording.
கீழே அடிவாரத்தில் இருக்கானே, அடிவாரத்தில் சிங்கம் புலி கரடி எல்லாம் போட்டு வைக்க வச்சுருக்கானா.
என்ன அடிவாரத்தில் ஆமாம், அதை பார்த்துருவோம்.
எப்போ அதெல்லாம் ஒரிஜினல்
இதை முடிச்சுட்டு இல்லை, இதை பக்கோடா பாயிண்ட்டை முடிச்சுட்டு அடுத்து அப்படியே கீழே இறங்கிடும், கீழே இறங்கிடும்.
அதெல்லாம் ஒரிஜினல். அதான் சொல்கிறேன்.
அது குடும்ப சார் நமக்கு குடிக்கணும். ஆமாம், அதில் ஊற்ற அதில் செவனப் இருக்குப்பா.
இல்லைன்னா கீழே போயிட்டு மேலே வருவோமா? இது எத்தனை மணி வரும் தெரியல பக்கோடா பாயிண்ட்டு.
எதுண்ணே
எனக்கு செரிமானம் ஆகலை. இந்த பேண்டா சாப்பிட்றியா? எனக்கு ஸ்ட்ரைட்டு செரிக்கப்பட்டது.
இப்போ நானே அதுக்கு தான் எடுத்து போட்டேன்.
எத்தனை கிலோமீட்டர் வருது பக்கோடா பாயிண்ட் எல்லாம்?
சங்கரு சங்கரு ஊரில் போடு.
ம்
ம்
என்ன
கொஞ்சம் கொடுறா வந்து, ஏன்னா தண்ணி மட்டும் கொடுக்கணும் வந்து.
அதான் பார்த்தேன். தண்ணி விடு சங்கரு.
தெரியல எங்காலு பாட்டிலு.
அண்ணன் சைடில் தான் இருக்கும்.
என்ன
இன்னும் இந்த பாட்டு போனப்போ வந்து இப்போ வந்தப்போ
விட்டையிலேருந்து முதலேருந்து போகிறோம்.
அவ்வளோதான்.
என்ன எனக்கு பார்க்கணும். இந்தா நீயே போடு.
பக்கோடா பாயிண்ட் போடுற வரேன்.
வரும்
வரிசையாக children
பக்கோடா point,
pakoda point.
Park, pakoda point எல்லாம் பக்கத்து பக்கத்தில்.
pakoda point என்ன இருக்குது? என்ன சூசைட் பாயிண்ட்டுக்கு போட்டியை தோசை கொடுத்துட்டேன்.
ம், வந்ததுக்கு அதையா செய்வோம்.
வியூ பாயிண்ட்
நீர்வீழ்ச்சி போகலையா?
தண்ணி வரலையா?
நீர் வச்சுல தண்ணி இல்லையா?
தண்ணி இல்லையா? ஓ, விடிய விடிய காலையில் மாங்கு மாங்குன்னு போகணும்.
ஏற்காடு பக்கோடா point,
உண்டே என்ன குளிக்கிறே போய்க்கிறது.
பக்கோடா point.
ஓ, விடிய வாங்க போகிற பார்த்துக்கு.
கேஸ் போடு.
இன்னும் ஆணையில் குடிக்காம இருக்காங்க. ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அதுலேயே 3 பாயிண்ட் இருக்கு நம்ம லேடிஸ் ஜென்ஸ் சீட்டு எல்லாமும் அதுக்குள்ளே வரிசையாக தான் வருது.
அது இங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேண்ணே.
எல்லாம் ஒரே லைன் தான்.
ஒரே லைன் தான்,
பக்கோடா பாயிண்ட் போட்டேன். கரெக்டாக 4 கிலோமீட்ரு.
எல்லாம் ஒரே வழி தான்.
விட்றா விட்றா, நல்லா இருப்ப.
இந்த பென்ட்ரைவ் பென்ட்ரைவ் போகணும் வாங்கி என்னாச்சு அது?
ரெண்டு வழி காமிக்குதானே, ரெண்டுலேயும் போட நினைக்கிறேண்ணே.
எப்போ
உன்னை அண்ணன் கேட்டார் பென்ட்ரைவ் போகணும் வாங்கலையா?
அப்படியா?
மெமரி கார்டு கேமராவுக்கு
ஏன்
நான் நம்பி
நீங்களும் போர்டை பார்த்து போகிறாங்க. வெளியூர்காரங்க எல்லாம் இருப்பாங்களோ.
இதில் ஒன்று காமிக்குதுண்ணே.
இதுக்குள்ளே தானே?
ஆமாம் அண்ணே, இங்கே என்ன சுற்றி தூரம் காமிக்குது பக்கோடா பாயிண்ட்டுங்கிறது.
இதான் இதுக்குள்ளே போகணும். இது இதுக்குள்ளானே?
இருங்கண்ணே வரேன்.
அவங்க கடைகிட்ட கேளு, ஆட்டோக்காரர்கிட்ட.
ஆட்டோ நாங்கள் நிற்கிறாங்களே அவங்க கையில் லோக்கல் கை.
அண்ணா பேக்கில் போகணும் நினைக்கிறேன். என்ன இப்படி சுற்றி காமிக்குதே?
அப்படியா?
இருங்க இருங்க அண்ணா, இங்கே பாருங்களேன், இப்போ எனக்கு கன்ஃபியூஷன் அது.
இந்தா அண்ணா அங்கே நிற்கிறவங்கள்ட்ட கேளுங்க, நான் லோக்கல் கை
அண்ணா பின்னாடி தான் பண்ணணும், பின்னாடி பண்ணணும்.
பின்னாடியா?
ஆமாம்,
நான் இவன்கிட்ட கேட்டுருவோமா?
கேட்டுருவோங்க.
பின்னாடியே காமிக்குது என்ன தெரிஞ்சு.
சங்கர் அவன்கிட்ட போய் கேட்டாம்பி.
கேளு,
அந்த கேட்டுருவோம்.
கையில் ஒரு ஆள் இருக்கா?
பக்கோடா பாயிண்ட்,
பேக்கில் போகிற மாதிரி காமிக்குது.
Pakoda point, children seat, ladies seat, gents seat.
அதெல்லாம் அதில் இருந்து நான் இந்த லைனில் நினைக்கிறேன்.
சீட்டுன்னா உட்கார்றதா
இப்போ
நம்ம போனோம்ல ஒருத்தருக்கு அட்டை சீட் டபுள் இதில் போனால் லேடி சீட் போகணும்னு சொன்னாப்புல
சூசைட் பாயிண்ட்,
சாவு போடுறியா
இல்லை,
ஆமாம், எல்லா கேட்டு ஓடி.
சண்டை முடியா?
லேடிஸ் சீட்டு, சூசைட் பாயிண்டா.
பேக்கெலாம் போகணும்.
ஏதோ ஒரு பொம்பளை குதிச்சு செத்து போச்சு, அதுக்கு பேரே வச்சுட்டு லேடிஸ்.
ஜென்ஸ் சீட்டு ஒன்று இருக்கு.
அங்கே எவனோ ஒருத்தன் குதிச்சு செத்து போய் தான் அதான் செஞ்சுட்டா.
பக்கடை பையனுங்கிறது பக்கடை விட்டு
அதான் பக்கடா போடுவாங்களா?
இல்லை, அது சூசைட் பையன் தான். சங்கரு
இன்னமும் அதெல்லாம் ஓப்பனில் இருக்கா?
எது?
கொடைக்கானல் நம்ம இது டிக்கெட் போடுவாங்களாம்.
ஆ
சுற்றி போனோம்னா நமக்கு டிக்கெட் போட மாட்டாங்களாம்.
அதான் பின்னாடி காமிக்குது.
சரி, அப்படியே விட்டுருவோம். எப்படி விடுவோம் அப்போ?
இப்போ பின்னாடி போயிரும்ண்ணே.
அப்போ அவ்வளோதான், அவ்வளோதான்.
அது கிலோமீட்டர் கணக்கு பண்ண அழகு.
3.5 கிலோமீட்டர் போடுறாது இது.
இல்லை, இங்கே 2.5 கிலோமீட்டர் சொன்னா எல்லாம் கணக்கு தான்.
எல்லாம் ஒன்று தானே.
அதான் கட் பண்ணிட்டு ஃபஸ்ட்லேருந்து போதும். அது வேணாம், கட் பண்ணிட்டு ஃபஸ்ட்லேருந்து போதும்.
உட்கார் சங்கர் சித்த நேரம்.
நம்மள்ட்ட கேட்போமா? எது
இல்லைண்ணா போங்க, நைட்டு போங்க, நம்ம வாங்கி படுத்தாச்சுண்ணே.
எப்படியெல்லாம் போட்டு கொள்ள அடிக்கிறானே பாரு.
எங்கடா வர்ற?
காவேரி பிக்கு அதில்.